ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்றா நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். பொதுவாகவே மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு செஞ்சோம் அப்படின்னா மீன் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனோன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் பொரிஞ்சு வர ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். வெந்தயமும் சோம்பும் பொரிஞ்சு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் நல்லா தாராளமாகவே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் அந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கி வந்துடணும். நல்லா சின்ன வெங்காயம் வதங்கி வரட்டும். அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், அந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோன்னே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4-5 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாயை அது கூட சேர்த்து அந்த பச்சை மிளகாயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் சும்மா நான் வந்து கீறி தான் வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து வதக்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 பெரிய தக்காளியாக சேர்த்துக்கிட்டுருக்கேன். 2 நல்லா பெரிய தக்காளி எடுத்து தக்காளியும் நல்லா அது கூட வதக்கி எடுத்துக்கலாம். எந்த குழம்பா இருந்தாலும் எல்லா குழம்புக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். அந்த எண்ணெயிலே எவ்வளோக்கு எவ்வளோ வதங்கி வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த குழம்பு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். அது பாருங்க, இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டு இருக்கு. அது வதங்கி வர்ற டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து தண்ணியில ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் அந்த புளியை. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் காரம் நல்லாவே சாப்பிடுவோம். அதனால நான் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆயிலேயே இப்போ வதக்கிக்கலாம். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஆயிலில் வந்து கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா 4 பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். மசாலாவோடைய பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். நல்லா அந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி அது கூட சேர்ந்து இந்த மசாலாவே நல்லா பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையுமே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கின்றலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா புளி, அந்த புளி கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். வந்து புளித்தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்ந்து நல்லா இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா அந்த மசாலா கூட இந்த புளித்தண்ணியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். என்னடா புளித்தண்ணி கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஏன்னு கேட்டால் இந்த புளி பார்த்தீங்கன்னா பழைய புளி, போன வருஷத்து புளி, அதனால புளி வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனால் மீன் குழம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய புளி தான், புது புளியை விட பழைய புளி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு அந்த குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வற்றி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குழம்பு சீக்கிரமாக வற்றி வர்றதுக்கு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். வீடியோ எடுக்கிற அர்ஜென்ட்டில் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு உப்பு போடவே மறந்துட்டேன். நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கின்றலாம். உப்பு சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். இப்போ நல்லா அந்த குழம்பு வந்து நல்லா வற்றி வரட்டும். மீன் குழம்பு எவ்வளோக்கு எவ்வளோ வற்றி வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், பார்த்துடலாம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா தலப்பில் தலப்பலன்னு கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து மூடியை ஓப்பன் பண்ணியே வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் நல்லா குழம்பு வந்து வற்றி வரட்டும். மூடி வந்து ஓப்பன்லேயே இருக்கட்டும், மூடி போட வேணாம். இப்போவே வாசம் நல்லா, இன்னும் மீன் கூட அதில் சேர்க்கல, இப்போவே நல்லா வாசம் பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் வற்றி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வற்றி வந்துடுச்சு குழம்பு. இப்போ இது கூட மாங்காய் சேர்த்துக்கின்றலாம். மாங்காயை பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் லாஸ்ட்டில் தான் சேர்ப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போவே சேர்த்துக்கின்றேன். ஏன்னு கேட்டால் இது வந்து எங்கள் மரத்தில் உள்ள மாங்காய். இந்த மாங்காய் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரியே இருக்கும், கரைஞ்செல்லாம் போகாது இந்த மாங்காய். அதனால நான் வந்து முன்னாடியே சேர்த்துக்கிட்டேன். ஒருவேளை நீங்கள் வாங்குற மாங்காய் கரைஞ்சி போகிற மாதிரி இருந்தால் மீன் நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இந்த மாங்காய் கரையாதுன்றனால நான் முன்னாடியே சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா இன்னும் கொஞ்சம் வத்தி வரட்டும், வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா வத்தி வந்துருச்சு. அந்த எண்ணெயெல்லாம் நல்லா அந்த ஓரம் ஃபுல்லாக பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மீன் அது கூட சேர்த்துக்கலாம். நான் நல்லா ஏற்கனவே எல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மீனெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். எல்லா மீனையும் அது கூட சேர்த்துக்கின்றாங்க. எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. மீனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் மட்டும் மேலாக கிண்டி விடுங்க. மீனெல்லாம் உடஞ்சிரும். மீனை குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் சும்மா சும்மா போட்டு கிண்டிட்டு இருந்தோம்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். அதனால மீனை போட்டு ஒரு டைம் மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எல்லா மீனும் நல்லா குழம்புக்குள்ள மூழ்கிற மாதிரி விட்டாச்சு. ஒரு மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கொதி வந்தால் போதும். ரொம்ப நேரம்லாம் கொதிச்சுக்கிட்டு இருக்க வேணாம். ஒரு 2 கொதி வந்தால் போதும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மீனெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ண வேணாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறலாம். அப்போ வந்து அந்த உப்பு காரம் இதெல்லாம் நல்லா மீனில் இறங்கி சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மீன் குழம்பு வச்சு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு டைம் மட்டும் இதே மாதிரி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா என்னை எல்லா நேரமும் இதே மாதிரி தான் வச்சு ட்ரை பண்ணுவீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.